அந்த காட்டு வழியில் காற்றே ஒரு எச்சரிக்கையாய் கிசுகிசுக்கிறது. இந்த இடத்தில் பெயரைச் சொல்லினாலே நடுங்க வைக்கும் ஒரு சக்தி குடியிருக்கிறது. அவர் கார்டன் சேத்தி ஐயனார். இது சாதாரண கோயில் அல்ல. இங்கே காலம் வேறு விதமாக ஓடுகிறது. சட்டம், தர்மம், பழி மூன்றுக்கும் தீர்ப்பளிக்கும் ஒரு பயங்கர காவலன். சூரியன் மறைந்த பிறகு இந்த எல்லையை தாண்டினால் நியாயம் உடனே செயல்படும் என்று இந்த ஊரே நம்புகிறது. இரவுகளில் குதிரை கால் சத்தம் கேட்கும் என்று சொல்கிறார்கள். வாளின் ஒலி, சங்கிலியின் கிண்கிண் சத்தம், யாரும் இல்லாத இடத்தில் யாரோ நடந்து செல்லும் ஓசை, இவையெல்லாம் கற்பனையா? இல்லை, கார்டன் சேத்தி ஐயனாரின் காவலா? தவறு செய்தவன் தப்பிக்க முடியாது. சத்தியம் பேசாதவன் இந்த எல்லை.